இயக்குனர் pa ranjith திமுகவுக்கு எதிராக பேசினது தான் தமிழக அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். armstrong அவர்களோட நினைவேந்தல் கூட்டத்தில் pa ranjith அவர்கள் வந்து திமுகவை சரமாரியாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாருங்க. அவர் என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, armstrong அவர்கள் வந்து எவ்வளவோ தூரம் அநியாயத்துக்கு எதிராக வந்து போராடி இருக்காரு, ஆனால் அவரை போய் இன்னைக்கு வாய் கூசாம ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு வந்து சொல்றீங்க. அவரை ரவுடின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களையும் ரவுடின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நாங்களும் அநியாயத்துக்கு எதிராக தான் வந்து குரல் கொடுக்குறோம். கொஞ்சம் கூட அவரை பற்றி புரிஞ்சுக்காம இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறீங்கன்னு சொல்லி திமுகவை pa ranjith அவர்கள் சரமாரியாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி pa ranjith விமர்சனம் பண்ண உடனே ஒரு சில பேர் என்ன மாதிரி கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, pa ranjith அவர்கள் வந்து தமிழக அரசை இவ்வளோ போல்டாக வந்து எதிர்க்கிறார்ப்பா, கூடிய சீக்கிரம் pa ranjith அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாரு, அந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சா அவருக்கு நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பரவலாக இந்த மாதிரி பேச வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த மாதிரி pa ranjith அவர்கள் பேசினதுக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் pa ranjith இப்படி பேசினாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுப்பா, நம்ம திருமாவளவன் அவர்கள் கூட தான் வந்து நிற்கணும், ஏன்னா இவர் தான் எப்பயுமே தலித் மக்களுக்காண்டி நிறைய குரல் கொடுத்துருக்காரு, எவ்வளவோ வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அதனால அவருக்கு தான் நம்மளோட சப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லப்பா இந்த விஷயத்துல pa ranjith அவர்கள் கூட தான் வந்து நிற்கணும், ஏன்னா இன்னைக்கு தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தவுடனே எப்படி தமிழக அரசே போல்டா வந்து எதிர்க்கிறாரு பார்த்தீங்களா, இந்த ஒரு விஷயத்துல தமிழக அரசுக்கு எதிராக சரமாரியான கேள்வி வந்து முன்வைக்கிறாரு. armstrong கொலை விஷயத்துல வந்து நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சே தீருவோம், இந்த ஒரு விஷயத்துக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் அவர் தானே வந்து போராடுறாரு, அதனால அவர் பக்கம் தான்ப்பா நிற்கணும், அப்பதான் நமக்கு வந்து நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் தாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ ஏன் ரஞ்சித் அவர்களோட இந்த பேச்சு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது அப்படின்னா, ஒருவேளை ரஞ்சித் அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்துங்க. ஏன்னா இப்போ திமுக கூட்டணியில் வந்து திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து இருக்கிறனால பட்டியலின மக்களோட வாக்குகள் வந்து மேக்சிமம் திமுக கூட்டணிக்கு தான் வந்து விழுகுது. இதனால இவங்களோட வெற்றி வாய்ப்பு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கு. ஒருவேளை இப்போ pa ranjith அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பட்டியலின மக்களோட வாக்குகள் வந்து அப்படியே பிரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அந்த மாதிரி பிரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திமுக கூட்டணியோட வாக்கு சதவீதத்தில் ஒரு மிகப்பெரிய சேதாரம் வந்து ஏற்படுங்க. ஏன்னா ஆல்ரெடி 2026 தேர்தலில் தளபதி விஜய் அவர்கள் வேற போட்டியிட போறாரு. இது மட்டும் இல்லாம பாஜக தனித்து போட்டியிட போறாங்க. 4 முனை போட்டிகள் வந்து இருந்துகிட்டு இருக்கு.
இப்படி இருக்கும்போது pa ranjith அவர்களும் தனியாக வந்து கட்சி ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். அதனால தான் pa ranjith அவர்கள் வந்து இப்போ திமுகவுக்கு எதிராக பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்பவுமே முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இப்போ இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கிற சமயத்தில் இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் வேற pa ranjith அவர்களோட ஸ்பீச்சுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. நினைவேந்தல் கூட்டத்தில் பேசும்போது pa ranjith அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பாரு. என்னன்னா, தலித் மக்களான நாங்கள் தான் சென்னையில் அதிகமாக வந்து இருக்கோம், அதனால நாங்கள் நினச்சோம் அப்படின்னா எதை வேணால் வந்து பண்ண முடியும், அதனால மெட்ராஸில் நீங்கள் எங்களை தாண்டி ஒன்றுமே வந்து பண்ண முடியாது, இங்கே மெட்ராஸில் நாங்கள் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாரு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் மோகன்ஜி அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னப்பா படத்தில் பேசுகிற வசனத்தை எல்லாத்தையுமே மேடையில் ஏறி பேசிகிட்டு இருக்கீங்க, மெட்ராஸில் நீங்கள் தான் எல்லாம் அப்படின்னா அப்போ நாங்கள்லாம் வந்து யார், நாங்கள் எங்கே போகிறது, அப்போ நாங்கள் வந்து மெட்ராஸில் இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு எதிர்கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயந்தான் தமிழக அரசியலில் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இயக்குனர் pa ranjith அவர்கள் பேசின விஷயம் வந்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.